இந்து கதைகளை ஏன் படிக்க வேண்டும், குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் எப்படி எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கறத மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப நம்ம நீங்க இதை ஸ்கிப் பண்ணாம நீங்க பாருங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பக்கத்து வீட்டுல உள்ளவங்க கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா நம்மளும் சேர்ந்து கோயிலுக்கு போவோம். இப்ப யாராச்சும் நம்ம பண்றோமா? அப்படி கிடையாது. குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போறாங்க, வீட்டுக்கு வராங்க, படிக்கிறாங்க, தூங்குறாங்க, விளையாடுறாங்க. இதை நீங்களும் குழந்தைகளை அப்படி கொண்டு போகாதீங்க. ஏன்னா நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா உங்க குழந்தைகளையும் கூட்டிட்டு போங்க. அங்க போய் இது என்ன சாமி, சிவன்னா சிவன், முருகன்னா முருகன் அப்படின்னு சொல்லி கை கோப்பி வணங்குறது எப்படி, எப்படி கேட்கறது கடவுள்கிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்க அவங்களுக்கு அதை வந்து வழிநடத்தி கொண்டு போங்க. இல்ல உங்க வீட்டுல வச்சு நீங்க பண்றீங்க, ஒரு கோயில்ல வந்து நம்ம வந்து போக முடியல, நம்ம வீட்டுல ஒரு சாமி படத்தை வச்சு நம்ம வந்து கும்பிடுறோம் அப்படின்னா அந்த சாமியுடைய அருமை பெருமைகளை குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. நீங்க ஏன் சொல்றேன் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு நீங்க சிறு வயதிலேயே நீங்க வந்து இது என்ன சாமி, இந்த சாமி எதனால வந்துச்சு அப்படிங்கறத வந்து சொல்லும் போதும் அந்த சாமிக்காக சில பக்தர்கள் வந்து அந்த கடவுளுக்காக இருந்து விரதம் இருந்திருப்பாங்க, வேண்டியிருப்பாங்க, தவம் இருந்திருப்பாங்க, வரம் கிடைச்சிருக்கும். இதெல்லாம் அவங்க வந்து கேட்கும் போது அவர்கள் மிகவும் அழகான குழந்தைகளாகவும் அறிவு கூர்மையாகவும் வளர்ந்து வருவார்கள். உதாரணமாக சத்ரபதி சிவாஜியின் வாழ்க்கை வரலாறு இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அவரது தாயார் ஜீஜாபாய் வந்து சின்ன வயசுல இருந்தே இதிகாசங்களில் இருக்கக்கூடிய வீரமிக்க கதாபாத்திரங்களை வந்து கதைகளாக நம்ம சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு சொல்லி வளர்க்குறாங்க. அதன் காரணமாக தான் இளம் வயது சிவாஜியை வந்து வடிவமைத்தது. அந்த வீரம் தான் முகலாய ஆட்சியாளர்களின் அடக்குமுறையிலிருந்து முழு பிராந்தியத்தையும் எவ்வாறு பாதுகாத்தது, அதற்காக அவருக்கு நன்றி செலுத்தும் தலைமுறைகள் என்பதுதான் வரலாறு. இளைஞர்கள் வடிவமைக்கப்படுகிறார்கள். அவர்கள் வளரும் போது எந்த வடிவத்தை எடுப்பார்கள் என்பது ஒவ்வொரு பெற்றோர்களின் கையில் மட்டும்தான் இருக்கிறது. சிறு வயதில் எந்த சிறு கதைகளை நம்ம சொல்லி சொல்லி நம்ம குழந்தைகளை வளர்க்கிறோமோ அதன் மூலமாகவே குழந்தைகள் தங்களை வீரமாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக எப்படி ஒரு சில விஷயங்களை எடுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். தங்கள் அன்பான குழந்தைகள் சரியான தகவல்களை அணுகுவதை உறுதி செய்ய பெற்றோர்கள் நீங்கள் அவர்களுக்காக நேரத்தை செலவிடுவதை உறுதி செய்யுங்கள். தெய்வீக கடவுள் சிவனின் கதைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அவரது அன்பான பக்தர்களின் கதையை குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். குழந்தை ஒழுக்க ரீதியாகவும் ஆரோக்கியமாகவும் வளரும். மன ரீதியாக அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அந்த குழந்தைங்க வந்து அனுபவிப்பாங்க. குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியாது. பெற்றோர்கள் நம்ம கையில மட்டும்தான் இருக்கு அந்த குழந்தைகளுக்கு நல்லதையும் கெட்டதையும் நம்ம சொல்றது. அதனால குழந்தைகளை எல்லா குழந்தைகளுக்குள்ள தாய்மார்களும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் நான் என்ன அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகளை அருகாமையில் உள்ள கோயிலுக்கு போகும்போது கூட்டிட்டு போங்க. அவங்களுக்கு எப்படி பூஜைகள் செய்வது, பூஜை செய்யப்பட்டாலும் பரவாயில்ல, கை கூப்பி வணங்கி நிக்கிறது எப்படி, என்ன வேண்டணும் கடவுள்கிட்ட, குங்குமம் எப்படி வைக்கணும், திருநாறு எப்படி வைக்கணும், இது எல்லாத்தையுமே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து ஒரு சில கதைகளையுமே அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லுங்க. நீங்க கண்டிப்பா உங்க குழந்தைங்க வந்து நல்ல ஒரு ஒழுக்க முறையில வளருவாங்க. சிவனின் கதையை கேட்டு வளரக்கூடிய அனைத்து குழந்தைகளும் எல்லாத்துக்கும் அதிபதியா இருப்பாங்க. அதனால அந்த குழந்தைகளுக்கு சிவனின் கதையை திரு உங்களால சின்ன சின்ன கதைகள் எதுவா இருந்தாலும் சொல்லி சொல்லி நீங்க வளர்த்து நீங்க குழந்தைகளை வந்து உருவாக்கி விடுங்க. ஓம் நமச்சிவாய.